இவர் தாங்க இந்த கதையோட கதாநாயகன். இவர் லட்சியமே பாக்ஸர் ஆகிறது தான். இவர் பாக்ஸர் ஆனாரா ஆகலையா வாங்க பார்க்கலாம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
ம் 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 ம்
ஐ நில்லுடி, எங்கடி ஓடுற? ஐ நில்லுடி, நில்லுடினா. மாமா அவளை புடி மாமா, மாமா அவளை விட்டாத விட்டாத,
ஆ
ஓடாதடி, நில்லுடி மாமா, அவளை புடி மாமா. ஏய் நில்லுடி,
ஹெல்ப் பண்ணுங்க, யாராச்சும் என்ன ஹெல்ப் பண்ணுங்க,
மாமா அவளை புடி, அவளை
காப்பாத்துங்க.
என்னடா பெரிய ஹீரோ மாதிரி நிக்கிற? அடிங்க.
ம் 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 ம்
ஹலோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க. உங்க கிளவுஸ் என்கிட்ட தான் இருக்கு. ஒரு நிமிஷம் நில்லுங்க. எதுவுமே பேச மாட்டீங்களா?
என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பொண்ணுங்கிட்ட பேச மாட்டோம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்ன மாப்ள ஏதோ யோசிக்கிற மாதிரி தெரியுது. அதை விட்டு மாப்ள, இந்தா சரக்கடி.
மாமா, அவன் நம்மள எவ்வளவு கெத்தா அடிச்சான். அவனை நான் என்ன பண்றேன் பாரு மாமா.
ஏய் ஆ என்னடா இப்படி பண்றான் அவன்?
ஆமாடி. ஏய் அப்படி இல்லை இல்லடி. ஐயோ ஏய் இங்க பாருடி, ஏதாவது சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கா.
ஏய் அங்க பாரேன், அவன் ஏன் இப்படிதான் பண்ணானே தெரியலடா.
சும்மா ரெடி. ஏய் வாங்கடி, அந்த பக்கம் போய் நிக்கலாம்.
ம்
ம் ஆமாடி. ஆஹா. ஆமாடி.
ஆ ம்
என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க பாக்ஸர் தானே? ஒரு நாள் ரெண்டு ரவுடி என்னை துரத்திட்டு வந்தாங்களே, அப்ப கூட நீங்க என்னை காப்பாத்துனீங்களே, ஞாபகம் இல்லையா? என்னாச்சு உங்களுக்கு?
இந்தா பாருக்கா, இந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, தெரிஞ்ச மாதிரி வந்து பேசுது.
உண்மையாலே உங்களுக்கு என்ன தெரியலையா?
இவதான் உன்னை தெரியலன்னு சொல்றாளேம்மா, போமா.
ம் ம்
நீ தான் என்னை காப்பாத்துன, அது தெரியலையா?
தெரியலன்னு சொல்றேன், சும்மா தொந்தரவு பண்ணி வாங்கடி போகலாம்.
ஷோ, என்ன இவரு நம்மள தெரியலன்னு சொல்றாரு? அன்னைக்கு இவரு தானே நம்மளை காப்பாத்தினாரு. ஆள் வேற இப்படி மாறி இருக்காரு. ஒரே குழப்பமா இருக்கே பா.
ஏய் நிறுத்துறா நிறுத்துறா, இதோ நிற்கிறடா அவன்.
இறங்கு மாமா, நீ நம்ம யாருன்னு அவளுக்கு காமிச்சிடலாம். என்ன அவன் உன்னை தெரியலன்னு சொல்றானா? ஏன்னா அவன் எல்லாத்தையும் மறந்துட்டான். அதுக்கு காரணம் அவனுடைய பழைய நினைவுகளை அழிச்சதே நாங்க தான். எப்படின்னு யோசிக்கிறியா? சொல்றேன் கேட்டுக்க. அப்படி ஒரு ஆப்ரேஷன் பண்ணது அவனுக்கு நாங்க தானே தெரியாது. ஏன் தெரியுமா? இதுக்கு எல்லாத்துக்குமே நீ தாண்டி முழு காரணம். மாமா இழுத்துட்டு வா மாமா அவளை. வாடி, இன்னைக்கு உன்னை யாரு
விடுங்கடா, எங்கடா என்ன கூட்டிட்டு போயிடுங்க, விடுங்கடா.
ஏய் ஏய்
காப்பாத்துறான்னு பாத்துக்கலாம்.
உன்னை காப்பாத்துறான் வாடி, என்னமோ இப்ப எப்படி பாக்குறேன் வாடி.
உன்னை தெரியும்னு சொன்ன பொண்ணை ரெண்டு பேரும் எடுத்துட்டு போற, போய் காப்பாத்து. ஏய்
ஏய்
கத்தாதடி,
நில்லுங்கடா, அந்த பொண்ணை
விடுங்கடா,
கத்தாம வந்து ஏறிடி வண்டியில.
எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
மாமா ஏத்து மாமா அவளை.
விடுங்கடா. ஏய் விடுடா என்ன, ஏய்
வண்டியேட்டா வண்டியேட்டு.
ஏய்
விடு,
ஏய் கத்தாதடி
நில்லுங்கடா, அந்த பொண்ணை எங்கடா எடுத்துட்டு போறீங்க?
ஏய் விடுடா, ஏய் விடுடா என்ன, என்னடா பண்ற, விடுடா, ஏய் விடு
மாமா, வாய பொத்து மாமா. என்னடி கத்துற?
ஏய் ஏய்
என்ன, ஏய் விடு, ஏய் விடுடா, ஏய் விடுடா என்ன,
கத்தாதடி. என்ன
இப்ப எப்படி வந்து அவன் காப்பாத்துறான்னு பாக்குறான்டி உன்னை.
ஏய்
சத்தம் போடாதடி, உன் கதையை இன்னைக்கு முடிக்கிறோம்டி நாங்க ரெண்டு பேரும்.
வாய முட்டி சும்மா வாடி மாமா, வாய பொத்து மாமா.
ஏய் வேகமா போப்பா, வேகமா போ, சீக்கிரம் போ. இன்னைக்கு உன்னை முடிச்சிடறேன்டி நாங்க.
ஏய் நிறுத்துங்கடா, ஏய்
ஏன்டி கத்துற?
ஒழி பண்ணிடுறோம் இன்னைக்கு. எப்படி காப்பாத்தன்னு பாக்குறேன்.
நிறுத்துங்கடா, அந்த பொண்ணை ஒண்ணும் பண்ணிடாதீங்கடா. ஏய் நிறுத்துங்கடா.
மாமா வாய பொத்து மாமா.
இன்னைக்கு உன் ஆட்டத்தை அடக்குறேன்டி.
ஏய் விடுடா என்ன, ஏய் விடுடா,
அன்னைக்கு வந்தான்ல ஹீரோ மாதிரி, இன்னைக்கு எப்படி வந்து பாக்குறேன் வாடி.
ஏய் வாடி மாமா, இழு மாமா அவளை, இழு மாமா.
விடுடா, ஏய் விடுடா என்ன, ஏய் எதுக்குடா இப்படி இழுக்கிறீங்க, விடுங்கடா, ஏய் ஏய்
வா வாடி வாடி.
பாடி
விடுங்கடா.
இந்த இடத்துல தானடி என்னை அடி வாங்கி வச்சு அசிங்கப்படுத்தின. சாவடி.
ஏய் என்னடா பண்ண? ஏய் என்னடா பண்ண? அந்த பொண்ணு மயங்கி கிடக்குது, என்னடா பண்ண?
ஏய்
ஏய் எங்களை ஒண்ணும் பண்ணாதடா, எங்களை விட்டுறா, எங்களை எங்களை ஒண்ணும் பண்ணாதடா, விட்டுறா, வேணாண்டா.
இப்படி தாண்டா இருக்கிற நீ.
ஏ அடிக்காதடா, விட்டுறா.
இப்ப கிக் பண்ணி அடிச்ச வாங்கிக்கடா.
நல்லா போடுறான் அவனை. ரெண்டு குத்து குத்துற அவனை நல்லா நறுக்குன்னு குதிச்சு குதிச்சு குத்தனான்ல, இப்ப குத்துற மாப்பிள்ள நீ
ஏய்
போடு, அவ்வளவுதான்டா.
போதும், விடுறா அவனை.
ஏய் இங்க பாருடா, இங்க பாருடா, எப்படி அடிச்ச? இப்படி தானே? இப்படியா? போவாடா, இப்ப வாடா.
ஏய் ஏய் விடுங்கடா, இதை எதுவும் பண்ணாதீங்கடா, விடுங்கடா. ஏய் ஏய் விடுங்கடா, ஏய் ஏய் விடுங்கடா, வலிக்குது, விடுங்கடா.
இவன் லட்சியங்கள் நிறைவேறாமலே விதி விளையாடியதென்ன? ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. அது நல்லதோ கெட்டதோ எல்லாம் அவன் செயல்.